நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி ஏரியாவில் ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு தோட்டத்தை பற்றி தாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த தோட்டத்தில் எத்தனை தென்னை மரங்கள் இருக்குது, இது இல்லாமல் இந்த தோட்டத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, இதோட விலை என்ன அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷனையுமே வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ட்ரீம் வேர்ல்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் ஆத்தூரை தாண்டி நம்ம கன்னிவாடி வழியாகவும் கன்னிவாடி ஏரியாவில் தான் அந்த தோட்டம் இருக்குது. இந்த கன்னிவாடி பஸ் ஸ்டாண்டில் இருந்து கரெக்டாக வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு 1 ஏக்கர் 31 சென்டில் ஒரு 150 தென்னை மரத்தோட கேணி, போரு, அதே போல் சின்னதாக ஒரு ரூமோடு அமைஞ்ச ஒரு தரமான ஒரு லோ பட்ஜெட் சொத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதோட விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து பேசிக்கலாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. விலையை பேசி குறைச்சி நம்ம வந்து வாங்கிக்கலாம். நம்ம கன்னிவாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டேரெக்டாக இந்த தோட்டத்துக்கு வர்றதுக்கான மெயின் ரோடு வந்து இதுதான். ஆல்ரெடி வந்து இது தார் ரோடு தான். பட் ஆனால் இந்த மழை காலங்கிறதுனால கொஞ்சம் வந்து டேமேஜ் ஆயிருச்சு. மொத்தம் வந்து 2 தோட்டம் இருக்குது. நமக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இன்னொருத்தவங்களோட தோட்டம். இதுக்கு பின்னாடி தான் அங்கே தண்ணி வரும் பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி தான் நமக்கு தோட்டமே ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 12 அடியிலேருந்து ஒரு 16 அடி வரைக்கும் இந்த 2 தென்னை மரத்துக்கும் இடையில தான் நமக்கு ரோடு ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு பத்திரத்திலே கிடச்சிருங்க. நமக்கு அத்துமால் கல்லுன்னு பார்த்தீங்கன்னா 4 ஜோன்லேயுமே ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இந்த மோட்ரு ரூம் இருக்குது பார்த்தீங்களா, மோட்ரு ரூமுக்கு கீழே வந்து நமக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் வந்து அத்துமால். இந்த கல்லில் இருந்து தான் ஆரம்பிக்குது. இதில் வந்து ஒரு போர் இருக்குது, ஒரு கேணி இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் வந்து ஒன்று இருக்குது. நமக்கு வரப்பு இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. இங்கேருந்து அப்படியே இந்த கேணியில் ஸ்டார்ட் பண்ணி கேணிக்கு போய் கேணியிலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில் கடைசி வரைக்கும் போயிடும். இந்த தென்னை மரம் எல்லாமே நமக்கு பாத்தியப்பட்ட தென்னை மரம் தான். இதிலே வந்து 2 பிரிவாக வந்து காட்டியிருப்பாங்க. இந்த தண்ணி போகிற வரப்பு பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த ரெண்டாவது மரத்துலேருந்து இன்னொருத்தவங்களோட தோட்டம், நம்ம இந்த தென்னை மரம் வந்து நம்மளோட தோட்டத்துக்குள்ளே தான் வருது. தண்ணியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே நமக்கு வந்து இருக்குன்னே சொல்லலாம். நிறையா கொஞ்சம் புதர் இருக்கிறதுனால தெரியல. நான் வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன், பாருங்கள்.
தண்ணி வந்து நமக்கு மேலாப்படி பார்க்குற தூரத்தில் தான் இருக்குது. வீடியோவில் உங்களுக்கு எவ்வளோ தூரம் கிளியராக தெரியுது அப்படிங்கிறது தெரியல. இந்த தோட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் 1 ஏக்கரு, 1.25 ஏக்கரு இந்த மாதிரி தோட்டம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோட்டம் உண்மையிலே பெஸ்ட் ஆப்ஷன். அதுவும் வந்து நம்ம ஒரு 32 லட்சம், ஒரு 30 லட்சம்னு வச்சுக்கோங்க சிட்டிங்கில் பேசும்போது கூட, அந்த பட்ஜெட்டில் எனக்கு தோட்டம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலே இந்த தோட்டம் வந்து பெஸ்ட் ஆப்ஷன். அதே போல் நம்ம திண்டுக்கல் கன்னிவாடி பஸ் ஸ்டாண்டில் இருந்து அதிகபட்சமே 1.5 கிலோமீட்டர் கூட வராது. நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். டைரெக்டாக நமக்கு இங்கேருந்து கடைசி வரைக்கும் போகுது. கடைசிக்கு போய் அங்கே வந்து உங்களுக்கு ஒரு வாழை மரம் தெரியும். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே ஒரு வாழை மரம் இருக்குது. அந்த வாழை மரம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த வாழை மரத்தோடு நமக்கு வந்து முடியுது. அப்படியே கரெக்டாக பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில் வந்துடும். 2 மாமரம் இருக்குது. எல்லாமே ஓரளவுக்கு வந்து காப்பில் தாங்க இருக்குது. காப்பில் இருக்கிற மாதிரி தான் வந்து அமைஞ்சிருக்கு. திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி என்னோடய சேனல் மூலிமா நான் ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது கேட்குறாங்க அப்படின்னாலும் தாராளமாக நம்மளுடைய வீடியோவை அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். நல்ல இடமா, பெஸ்ட்டான இடமா நம்ம பண்ணித்தரோம். லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தர்றதும் நம்ம சேனல் மூலிமா இன்றைக்கி வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடாக இருக்கட்டும், ஃப்ளாட்டாக இருக்கட்டும், தோட்டமாக இருக்கட்டும். அதனால் இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா இந்த நெட்டுக்கு அந்த தென்னை மரம் வருது பார்த்தீங்களா, இந்த கரையிலேருந்து கடைசியில் நமக்கு அந்த கரை வரைக்கும் அங்கே ஒரு மாமரம் தெரியும். மாமரத்துக்கு பக்கத்தில் கடைசியாக ஃபைனலாக ஒரு தென்னை மரம் முடியும். அது வரைக்கும் நமக்கு அத்து தான். பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில் கடைசி வரைக்கும் நமக்கு கிடச்சிரும். இந்த தோட்டத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் தோட்டத்தை வந்து காட்டுறோம். திண்டுக்கல்ல லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி பொறுமையாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.